நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். பத்து மிளகு கையில் இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவு உண்ணலாம், விருந்து உண்ணலாம் என்பது பழமொழி. இந்த மிளகு எந்த அளவுக்கு நம்முடைய நல்வாழ்வுக்கு ஆரோக்கியத்திற்கு உதவியாக இருக்குதுன்னு சொன்னால், அதை தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், மனிதனின் முதன்மையான உணவு சுவாச காற்று. இந்த சுவாச காற்றை நம்ம உடலுக்கு கொண்டு சேர்ப்பதில் முதன்மையான பங்கு நுரையீரலுக்கு உண்டு இல்லையா? இந்த நுரையீரலை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் இந்த மிளகுக்கு இருக்குது. அப்போ பார்த்துங்க, இந்த மிளகின் உன்னதமான அந்த திறன் என்ன நமக்கு நம்ம புரியும். தினசரி ஒரு ரெண்டு மிளகை நம்ம பச்சையாக சாப்பிட்டு வந்தாலே நுரையீரலில் ஏற்படக்கூடிய எந்த சிக்கலையும் தன்னைத்தானே குணமாக்கி கொள்ளக்கூடிய ஆற்றல் உடம்பு பெறும். சிறப்பாக நம்ம மிளகாய்த்தூள் காரத்துக்கு காரத்துக்காக நம்ம மிளகாய்த்தூளை சமையலில் பயன்படுத்துகிறோம் இல்லையா? அதற்கு முழுசாக மாற்றாக மிளகுத்தூளை பயன்படுத்துறதை விட அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து வரலாம். ஒரு நாலு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுற இடத்துல மூணு ஸ்பூன் மிளகாய்த்தூளும் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போடலாம். மிளகுத்தூள் போட்டு மட்டுமே சமைத்தாலே சுவையாக இருக்கும்னு சொல்லக்கூடிய உணவுகளும் இருக்குது. அதையும் நம்ம வந்து தொடர்ச்சியாக அந்த உணவுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா உணவுலையும் மிளகுத்தூள் கலக்கக்கூடிய வழக்கத்தை உண்டாக்கினாலே நமக்கு இந்த நுரையீரலை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் பெருகும். இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களது I Life சேனலை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.